நீ ஏன் அவர் கூட போய் வாழறதில்ல அவர் கூட?
நான் அவர் கூட தான் மேடம் வாழ்கிறேன். அதில் எதனா ஒன்றா உடனே சந்தேகமாக பேசுகிறேன். ஒரு கைக்கு மருதாணி வைக்கிறது என்ன மேடம் போயிடும்? ஊர் விசேஷம், கோவில் திருவிழா, அதுக்கு நான் மருதாணி வச்சேன். இவர் இருந்துட்டு என்ன கேட்டார், அப்போ இதுக்கு தான் நாடகம் பார்க்க போகிறதா மருதாணி வைக்கிறியான்னா என்ன மேடம் அர்த்தம்? கேட்டால் நான் சந்தேகத்தில் கேட்கல, நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காட்டுவேன்னு சொல்லி தான் நான் கேட்டேன் அப்படின்ட்டு. அந்த வார்த்தை சந்தேகத்துக்குள்ள அர்த்தமாக தான் மேடம் அது.
இது பாருங்க, இந்த உறவுகள்லாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் ஒன்றா நல்லா இருக்கும்போது ஒன்றா இருந்துட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிறீங்க.
நான் இந்த மாரிலாம் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு தான் மேடம் அன்றைக்கே நான் சொன்னேன்.
ஏன்னா உங்கள் மாமியார் வீடு கட்டுறாங்கன்னா அவங்க ஆளை வச்சு அவங்க கட்டிக்கணும்.
அது காரணம் இவங்க தான் மேடம்.
நீங்கள் போய் கட்டினீங்கன்னா இந்த
எனக்கு என்னை
நான் கூப்பிட்டேன்.
மாதிரி பிரச்சனை தான் வரும்.
விடாமல் நீ தொல்லை, அவங்க அம்மா கூட சேர்ந்து அவங்க அக்கா கூட சேர்ந்து பண்ணது இவங்க தான் மேடம் என்ன.
ஏன்னா ரிலேட்டிவ்ஸ்குள்ளே இந்த மாதிரி காசு இடப்பாடெல்லாம் வச்சுருந்தா எப்பவுமே பிரச்சனை தான். ஒதுங்கி இருந்துடணும்.
நான் ஃபஸ்ட்டு.
தனித்தனியாக இருந்து தனித்தனியாக நல்லபடியாக இருக்கணும். இது ரொம்ப அடுத்தீங்கனாலும் பிரச்சனை தான்.